இறைவன் எங்கோ எட்டாத தொலைவில் வானத்தில் வசிப்பவன் அல்ல. அவனை எளிய மக்களும் அறியலாம், உணரலாம், அடையலாம் என்பதை அனுபவபூர்வமாக பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் தன்னுடைய சீடனான விவேகானந்தருக்கும் எளிய மக்களுக்கும் உணர்த்தினார். தங்களுடைய கருத்துக்களை எளிய கதைகளின் மூலம் மக்கள் உணரும் வண்ணம் செய்தார். அவ்வகையில் இன்று நாம் பார்க்க போவது நம்பிக்கையும் தற்பெருமையும். ஒரு முறை சீடன் ஒருவனுக்கு நதியை கடக்க வேண்டியிருந்தது. அவன் தன் குருவின் ஆற்றல் மீது அபார நம்பிக்கை கொண்டவன். எனவே சற்றும் தயங்காமல் தன் குருவின் திருப்பெயரை உச்சரித்தவாறே தன் குருவின் திருமுகத்தை மனதில் நினைத்து கொண்டே தண்ணீர் மீது நடந்து சென்றே நதியை கடந்து விட்டான். இதை அந்த குருவும் பார்த்து கொண்டே இருந்தார். என்னுடைய பெயருக்கே இவ்வளவு சக்தி இருக்கிறதா? அப்படியானால் நான் எவ்வளவு ஆற்றல் கொண்டவனாக இருக்க வேண்டும் என்று குருவுக்கு ஒரு கர்வம் ஏற்பட்டது. மறுநாள் குரு தன்னுடைய பெயருக்கே இவ்வளவு சக்தி இருக்கிறதே என்று எண்ணிக்கொண்டே மற்ற சீடர்களின் முன்னிலையில் நான் என்ற தற்பெருமையில் நான் நான் என்று சொல்லிக்கொண்டே நதியை கடக்கத் தொடங்கினார். சீடனோ தன் குருவின் மீது கொண்ட அபார நம்பிக்கையினால் அவரின் பெயரை சொல்லிக்கொண்டே நதியை கடந்து விட்டான். ஆனால் குருவோ நான் என்ற தற்பெருமையினால் நதியில் நீந்த தெரியாமல் நீரில் மூழ்கி இறந்தே போனார். நம்பிக்கையினால் பல அற்புதங்களை நாம் நிகழ்த்த முடியும். ஆனால் தற்பெருமையினாலும் கர்வத்தினாலும் நாம் அழிவைத்தான் அடைய முடியும். சீடன் கொண்ட நம்பிக்கையினால் நதியை கடந்தான். குரு கொண்ட தற்பெருமையினால் நதியில் மூழ்கி இறந்தார். குழந்தைக்கு இருக்கும் நம்பிக்கையும் களங்கமற்ற தன்மையும் இருந்தால் கடவுளை நாம் எளிதில் அறியலாம் என்று ராமகிருஷ்ணன் நமக்கு உபதேசிக்கிறார்.